ஹாய் ஹலோ, என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு சமையல் வீடியோ. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்களா, ஈரல் வந்து சமைக்க போகிறேன். அதுக்கு பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளியெல்லாம் நறுக்கி வச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சு. ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஏன் தெரியுமா ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் போடுறதுன்னா, அது எண்ணெயிலே வதங்குறதுனால காரம் கம்மியாக இருக்கும். வெயில் காலத்தில் வந்து பச்சை மிளகாயெல்லாம் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். இப்போ இந்த பச்சை மிளகாயெல்லாம் நம்ம ரொம்ப சாப்பிட்டோம்னா வயிற்றுக்கு சேராமல் போயிடும். அதனால் கணக்காக போடுங்க. நானே இப்போ ஒரு 5 மிளகாய் எடுத்துட்டேன் உறவுகளே. அடுத்து வந்து பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வணங்கட்டும் உறவுகளே. பார்த்தீங்களா எப்படி வணங்குதுன்னு? ஈரல் அப்படியே கிரேவி மாதிரி சூப்பராக வைக்க போகிற உறவுகளே. வெங்காயத்தை போட்டாச்சு. நல்லா பொன்னிறமாக வணங்கட்டு உறவுகளே. வணங்கின பின்னாடி தக்காளியை போட்டு அதையும் பேஸ்ட்டு மாதிரி வணக்கிட்டு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்குள்ளே போட்டுக்கலாம். சரியா உறவுகளே? கொஞ்சமாக அழகாக செஞ்சு சாப்பிடுவோம் உறவுகளே. ஓகே உறவுகளே, இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தங்கப்பில் வெங்காயம் வதங்கிடுச்சு, காட்டுமா. தக்காளி போட்டாச்சு. உப்பு போட்டுக்குவோம். அப்போ தான் உப்பு போட்டால் தான் ஸ்பீடாக வணங்கும் உறவுகளே. இது வந்து நாட்டு தக்காளி கிடையாதுல்ல, அதனால் அவ்வளோ ஸ்பீடாக வதங்கியே வரமாட்டேங்குது. நாட்டு தக்காளி இருந்தால் டக்குன்னு வதங்கிடும் உறவுகளே. இப்போ தக்காளி வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த கிரேவி எதுக்கு தெரியுமா உறவுகளே? தக்காளி சாப்பாட்டுக்கு. தக்காளி சாப்பாடு சமைச்சாச்சு உறவுகளே. தக்காளி தங்கம் வா. பார்த்தீங்களா உறவுகளே, இதுதான் தக்காளி சாப்பாடு. நான் இப்போ இந்த தக்காளி சாப்பாடு எதில் செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரேசன் அரிசியில் செஞ்சேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது. ரேஷன் அரிசி சாப்பாடுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் உறவுகளே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சாப்பாடு, புளி சாப்பாடெல்லாம் இதில் நம்ம செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஒரு நாளைக்கு இதில் சமைச்சு பாருங்கள் உறவுகளே. சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ரேஷன் அரிசி சாப்பாடெல்லாம் என்னால் எப்பயுமே மறக்க முடியாது. ஏன்னா அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் 5 பிள்ளைங்க. அப்பா வந்து உடம்பு சரியில்லாதவர். அதனால் அம்மா வந்து வேலைக்கு போய் அந்த காசில் வந்து குழம்புக்கு மட்டும் வாங்கிட்டு வருவாங்க. மற்றபடி அரிசியெல்லாம் ரேஷன் அரிசி தான் நாங்கள் சாப்பிட்டோம். அதனால் அது உயிர் கொடுத்த ஒரு ஞாபகங்கள். இப்போவுமே எனக்கு இந்த அரிசி வந்து சமைச்சு சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும். அதனால் இன்றைக்கி தக்காளி சாப்பாடு செஞ்சாச்சு. ரொம்ப கஷ்ட உறவுகளே. அந்த காலத்துல எவ்வளவோ கஷ்டப்பட்டதெல்லாம் இருக்குது. இப்போல்லாம் எவ்வளவோ நல்லா இருக்கும் அந்த கடவுள் புண்ணியத்தில். அந்த பள்ளிக்கூடத்து கதைக்காக ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க பார்த்தீங்களா உறவுகளே? அந்த பாட்டெல்லாம் எனக்கு அப்படி பொருந்தும். நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன் அன்புள்ளம் கொண்ட அம்மா. அதான் சொல்லுவாங்களே, வீதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க, நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன் அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகன் எழுதும் கடிதம். ரொம்ப கஷ்டப்பட்டு அப்ப வந்து அந்த காலத்திலேயே படிக்க வச்சாங்க ஓரளவுக்கு. அவங்க மட்டும் இல்லைன்னா இந்த அளவுக்கு என்னாலெல்லாம் வாழ்றது ரொம்ப கஷ்டம்தான். இந்த காலத்தில் வாழ முடியாது படிப்பு இல்லாமல். கஷ்டப்பட்டு என்னை வாழ வச்சாங்க. கட் பண்ணிட்டாங்க. கஷ்டப்பட்டு அந்த காலத்தில் வளர்த்தாங்க. அந்த ஞாபகங்களுக்காகவே இந்த சாப்பாடு இப்போ செய்கிறப்ப கூட எங்களுக்கு அந்த ஞாபகம் வருது. எங்கள் இப்போ பேச பேச எங்கள் வீட்டு குட்டீஸ் வேற பூனைக்குட்டியோட ஃபைட் பண்ணிட்டு இருந்துச்சுங்க உறவுகளே. அதை பார்த்துட்டு வேற கொஞ்சம் டக்குன்னு இதாயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்ட உறவுகளே. அந்த கஷ்டத்தையெல்லாம் எப்பயுமே நினச்சி பார்க்கணும். நம்ம முன்னாடி எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம், இப்போ நம்ம நல்லா இருக்கோங்கிறக்கோசரம் நம்ம கஷ்டத்தையெல்லாம் மறந்துடக்கூடாது. அந்த கஷ்டத்தை நினச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே முன்னுக்கு வர முடியும் உறவுகளே. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். என்னக்கா இப்படி அரைச்சி வச்சுருக்கீங்கன்னு கேட்பீங்க. எங்கள் ஜார் கொஞ்சம் அரைக்க மாட்டேங்கிருச்சு, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படி இப்படி அரைச்சிட்டேன் உறவுகளே. சரி பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் இது பண்ணுவான். அதனால அரைச்சாச்சு உறவுகளே. அப்பயே அரையில. இங்கே பாருங்கள், பூண்டெல்லாம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அதனால அரைச்சி இதில் ஊற்றியாச்சு உறவுகளே. அப்படி உறவுகளே, எப்பயுமே கஷ்டத்தை நினச்சி பாருங்க. வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னா நம்ம கஷ்டத்தை நினச்சி பார்க்குறப்ப மட்டும்தான் நம்ம முன்னுக்கு வர முடியும். கரெக்டான வழியில் போங்க உறவுகளே. தப்பாக எந்த பாதை இருந்தாலும் அந்த வழியில் போக வேண்டாம். நம்ம உறவுகிட்ட என்றைக்குமே உதவி கேட்டு நிற்க வேண்டாம். ஏன்னா நம்ம உறவுகள் மட்டும்தான் நம்மளை டக்குன்னு அசிங்கப்படுத்துவாங்க. அதனால நம்மளுக்கு அந்த அசிங்கமே வேணாம். நம்ம எத்தனையோ உறவுகள் இந்த மீடியாவில் நம்மளுக்கு நிறையா பேர் கிடச்சிருக்காங்க, அன்பான உறவுகள்.
எதுவாக இருந்தாலும் என்னோட பிறந்த நாளுக்கும் நான் அப்படி தான் உங்ககிட்ட எல்லாம் சொல்வேன். எனக்கு அம்மாவா அப்பாவா அண்ணனா தம்பியா தங்கையா இத்தனை பேர் கிடச்சிருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். அதெல்லாம் உண்மையாக சொல்கிறது தான், நான் பொய்யெல்லாம் சொல்ல கிடையாது. ஏன்னா இப்போ எனக்கு அவங்க இல்லாத டைமில் நீங்களாம் கிடச்சிருக்கிறது வந்து இந்த மீடியானால தான். அதனால எனக்கு அந்த சந்தோஷமெல்லாம் உங்ககிட்ட இருந்து கிடச்சிருக்கு. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் யாருக்கிட்டையும் முடிஞ்ச அளவுக்கு போய் எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவ்வளோ அவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு நீங்கள் சொல்லாதீங்க. உங்களோட கஷ்டம் உங்களுக்கு மட்டும்தான். அதனால நீங்கள் தான் முயற்சி பண்ணி முன்னுக்கு வரணும். உங்களுக்குன்னு எவ்வளவோ திறமைகள்லாம் நிறைய இருக்கும். அந்த திறமையை வச்சு தயவு செஞ்சு முன்னுக்கு வாங்க. எனக்கு இந்த உதவி செய்யுங்கன்னு யார்கிட்டையும் போய் நின்றாதீங்க உறவுகளே. நிறைய அசிங்கப்படுத்திடுவாங்க, ரொம்ப கேவலப்படுத்திடுவாங்க. நம்ம முன்னுக்கு வந்தால் கூட அந்த அசிங்கங்கள்லாம் இருக்கும். அதனால வேணாம். எதுக்கு போய் நம்ம ஒருத்தவங்க கிட்ட உதவி கேட்கணும்? கடவுள் கொடுத்த கை கால் எல்லாமே நல்லா இருக்குது, மண்டை மூளை இருக்குது. அதனால இந்த நீங்கள் உங்களோட மூளையை கேளுங்க, நம்ம என்ன பண்ணலான்னு கேளுங்க. அது சொல்லும் நல்ல வழி எது கெட்ட வழி எதுன்னு அது சொல்லும். அந்த வழியில் நடங்க உறவுகளே, கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போம். கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினச்சிட்டே உக்காந்துட்டு இருக்கக்கூடாது. உழைக்கணும். உழைச்சா மட்டும்தான் நம்ம முன்னுக்கு வர முடியும். அக்கா நீங்கள் மட்டும் இப்படியே சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கிறீங்களாக்கா நீங்கள் சொல்லுவீங்க. இல்லை பாப்பா, நாங்களும் வேலைக்கு தான் போயிட்டுருக்கோம். நிறைய வேலை அக்கா கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யல, நிறைய வேலை செஞ்சுருக்கேன். 9 வயசுலேருந்து வேலை பார்த்துட்ருக்கேன். கட்டடத்துக்கு வேலைக்கு போயிருக்கேன், தறிக்கு போயிருக்கேன், கொசுவலை கம்பெனி போயிருக்கேன், பஞ்சு மில்லு போயிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு தெரிய காய்கறி வியாபாரம் பண்ணேன். நிறையா கல் உடச்சிருக்கேன், லோடு போட்டிருக்கேன், நிறையா வேலை பார்த்துருக்கேன் உறவுகளே. சும்மா சொல்லிடுறீங்க டக்குன்னு, உங்களுக்கெல்லாம் என்னக்கா வீட்லேயே உட்காந்துட்டு ஜாலியாக வீடியோ போடுறீங்கன்னு. எங்களோட கஷ்டம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட கஷ்டத்துக்காக நீங்கள் யாருக்கிட்டையும் போய் எதுக்காகவும் கையேந்தி நிற்காத உறவுகளே. நின்னா நம்மளை ரொம்ப கேவலப்படுத்திடுவாங்க உறவுகளே. அதனால தான் சொல்கிறேன், கரெக்டாக உங்களோட கையை வச்சு நீங்கள் முன்னுக்கு வாங்க. ஈரல் போட்டாச்சு உறவுகளே, ரொம்ப பேசிட்டு நான். ஈரல் போட்டாச்சு, நல்லா வதங்கிட்டு உறவுகளே. வதங்கின பின்னாடி இது கிரேவியாக ஆன பின்னாடி நான் உங்களுக்கு காட்டுறேன் உறவுகளே. பாருங்க எப்படி வேர்த்து ஊற்றுதுன்னு. சமைச்சிட்டு தான் போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான். பாருங்க உறவுகளே, இதில் வந்து நிறைய தண்ணி வரும் உறவுகளே. அதை நம்ம ரெடி பண்ணணும், கொஞ்ச நேரம் ஆகும். அப்புறமேல உங்களுக்கு சூப்பராக கிரேவியான பின்னாடி காட்டுறேன். பாய் உறவுகளே. கிரேவி ரெடி ஆயிடுச்சு, ஈரல் கிரேவி. அவ்வளோதான். கொத்தமல்லியை போட்டு இறக்குனா வேலை முடிஞ்சிச்சு. சூப்பராக தக்காளி சாப்பாட்டுக்கு அப்படியே தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். வாங்க உறவுகளை சாப்பிட்லாம். நாங்கள் காட்டுமா. அப்படியே அழகாக இருக்கா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு நான் சொல்கிறேன். பாய் உறவுகளே.